ஒரு பெண் ஷாப்பிங் போனார். கேஷ் கவுண்டரில் பணம் கொடுக்கும்போது அவரது கைப்பைக்குள் டிவி ரிமோட் இருப்பதை பார்த்து கடைக்காரருக்கு ஆச்சரியம். நீங்க டிவி ரிமோட்டை எப்பவுமே உங்க பையில தான் வச்சிருப்பீங்களா என்று கேட்டார். அதற்கு அந்த பெண், இல்லை இல்லை, என் கூட ஷாப்பிங் வரமாட்டேன்னு என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாரு, அதான் அவர் டிவி பார்க்காம இருக்கிறதுக்காக ரிமோட்டை கையோட தூக்கிட்டு வந்துட்டேன் என்றார். கருத்து: மனைவி எங்க கூப்பிட்டாலும் செல்ல மறுக்காதீர்கள். இதை கேட்டு கடைக்காரர் சிரித்தபடி அந்த பெண் வாங்கிய பொருட்களை எல்லாம் எடுத்து உள்ளே வைத்தார். என்னாச்சு என்று ஆச்சரியத்தோடு அந்த பெண் கேட்டார். அதற்கு அந்த கடைக்காரர் சொன்னார், உங்க கிரெடிட் கார்டை உங்க ஹஸ்பண்ட் பிளாக் பண்ணியிருக்கார் என்று. கருத்து: உங்கள் கணவரின் ஆசைகளையும் மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அந்த பெண் உடனே தன் பையிலிருந்து தனது கணவனின் கிரெடிட் கார்டை எடுத்து நீட்டினார். அது பிளாக் செய்யப்படாமல் இருந்தது. இப்போது அந்த பெண் கடைக்காரரை பார்த்து ஏளனமாக ஒரு சிரிப்பு சிரித்தார். கருத்து: மனைவியின் பவரை குறைத்து மதிப்பிடாதீர்கள். அந்த கிரெடிட் கார்டை ஸ்வைப் செய்தவுடன் ஒன் டைம் பாஸ்வேர்டை என்டர் செய்யவும், அது உங்கள் மொபைலுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்று மெஷின் ஒளிர்ந்தது. கருத்து: ஆண்கள் சமத்தாக இருந்தாலும் கூட மெஷின்கள் அவர்களை சாமர்த்தியமாக காப்பாற்றும். அந்த பெண் பொருட்கள் எதுவும் வாங்காமல் மனம் நொந்து போய் கடையிலிருந்து வெளியே வந்தார். அப்போது அவளுடைய மொபைலுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்தது. அது ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ். அது அவளுடைய கணவர் அனுப்பியது. அதில் உங்கள் ஒன் டைம் பாஸ்வேர்டு என்றிருந்தது. உடனே அவள் முகம் மலர்ந்தது. ஆனால் அவள் கண்களில் கண்ணீர் மட்டும் தேங்கி நின்றது. மீண்டும் கடைக்குள் நுழைந்தவள் வேண்டிய பொருட்கள் அனைத்தையும் வாங்கினாள். கருத்து: உங்கள் கணவரை பற்றி நீங்கள் என்ன வேண்டுமானாலும் நினைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அவர்கள் எப்போதும் தன் மனைவிக்காக தியாகம் செய்பவர்களாகவே இருக்கிறார்கள், இருப்பார்கள்.